நாக்கை வெளில நீட்டுங்க, நல்லா நீட்டுங்க. ஆ, உள்ளே இழுத்துக்குங்க, வெளியில் நீட்டுங்க. ஆ, உள்ளே வச்சுக்குங்க, வெளியில் நீட்டுங்க. ஆ, உள்ளே இழுத்துக்குங்க. ம், வாயை மூடிக்குங்க. ம் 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 அப்படியே முழுங்க முழுங்க முழுங்க. அவ்வளோதான். திருப்பி நாக்கை நீட்டுங்க. ஆ, உள்ள இழுத்து அப்படியே நாக்கை மடிங்க மடிங்க, மேலே மடிங்க. ஆ, very good very good. ஆ, வெளியில் நீட்டுங்க. ஆ, உள்ளே இழுத்து மடிங்க. ஆ, வெளியில் நீட்டுங்க. ஆ, உள்ளே இழுத்து மடிங்க. அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க. ஆ, அப்படியே உள்ள வச்சுக்குங்க, வாயை மூடிக்குங்க. ம் நாக்கை வெளியில் நீட்டுங்க, நாக்கை வெளியில் நீட்டுங்க. ஆ, இந்த ஓரமும் இந்த ஓரமும் மாற்றி மாற்றி தொடுங்க. ஆ ஆ ம் பொறுமையாக பொறுமையாக பண்ணுங்க, அவசரம் இல்லை. ஆ, இந்த ஓரம், அப்புறம் இந்த ஓரம். வெரி குட். ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. வலது பக்கம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, வந்துடும் வந்துடும். ஆ, இந்த ஓரம், ஆ, இந்த ஓரம். தலையை திருப்ப வேண்டாம். இந்த ஓரம், இந்த ஓரம். ம்.